பதினேழு ஐபிஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு. மேற்கு மண்டல ஐஜியாக செந்தில்குமார் நியமனம். நீலகிரி, கோவை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் வானிலை மையம் தகவல். நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரம். பொதுமக்களை தற்காலிக முகாம்களில் தங்க வைக்க மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு. நிலச்சரிவு அபாயம் ஏற்பட்டால் அரசு அலுவலர்களை தொடர்பு கொள்ள தொலைபேசி எண்கள் அறிவிப்பு. இன்று பிறந்த நாள் காணும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. நல்ல உடல் நலத்துடனும் மகிழ்ச்சியுடனும் திகழ வேண்டும் என சமூக வலைதளத்தில் பதிவு. தேசிய போட்டிகளுக்கு இணையாக நடத்தப்படும் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் வீரர்கள் பங்கேற்பதற்கான இணையதள முன்பதிவை தொடங்கி வைத்தார் அமைச்சர் Udhayanidhi Stalin. இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசுத் தொகையுடன் இருபத்தி ஏழு விளையாட்டுகளை நடத்த ஏற்பாடு. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று அறுபத்தி ஐந்தாக உயர்வு. மாயமான இருநூறுக்கும் மேற்பட்டோரை மீட்கும் பணி ஆறாவது நாளாக தீவிரம். வயநாடு நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தில் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டன. மீட்பு பணியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தகவல். கேரளாவில் வயநாடு, காசர்கோடு, கண்ணூர், கோட்டயம் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. மத்திய பிரதேச மாநிலம் சாகர் மாவட்டத்தில் கோவில் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து விபத்து. இடிபாடுகளில் சிக்கி ஒன்பது குழந்தைகள் உயிரிழந்த பரிதாபம். நாட்டில் உள்ள சில மாநில ஆளுநர்கள் தங்கள் கடமையை நிறைவேற்றாமல் செயலற்று இருக்கிறார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதி நாகரத்னா அதிருப்தி. ஆளுநர்கள் கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தல். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் புதிய மற்றும் புதுப்பிக்கப்பட்ட நூறு பேருந்துகளின் சேவை தொடக்கம். கொடியசைத்து தொடங்கி வைத்தார் அமைச்சர் Udhayanidhi Stalin. புதிய பேருந்துகளின் சேவை அனைத்து தரப்பு மக்களின் பயணங்களை எளிதாக்கட்டும் என வாழ்த்து. நெல்லை மாநகராட்சி மேயர் பதவிக்கு நாளை தேர்தல். திமுக சார்பில் ராமகிருஷ்ணன் போட்டியிடுவார் என அறிவிப்பு. உதகை பைக்காரா படகு இல்லம் மூன்றரை மாதங்களுக்கு பிறகு திறப்பு. சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதிக்கப்படும் என்று அறிவிப்பு.
தாம்பரத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணியால் பல்லாவரம் கூடுவாஞ்சேரி இடையே இரண்டாவது நாளாக புறநகர் ரயில் போக்குவரத்து நிறுத்தம். பயணிகளின் வசதிக்காக கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படுவதால் மக்கள் மகிழ்ச்சி. மதுரை அருகே இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் விறுவிறுப்பு. இலக்கை நோக்கி சீறி பாய்ந்த காளைகள்.